இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். கொஞ்ச நாளுக்கு முன்பாக ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். இது உண்மைதான்னு சொல்ல எனக்கு தெரியல, செவி வழி செய்தி கேள்விப்பட்டது தான். இது நடந்துச்சான்னு தெரியாது, உங்களை பகிர்ந்துக்கிறேன். ஒரு மறை மாவட்டத்தில், எந்த மறை மாவட்டம்னு சொல்ல விரும்பலை, ஒரு ஒரு மறை மாவட்டத்தில் ஒரு குருவானவர், அவற்றில் ஒரு செய்தி வருது. சப்ஸ்டேஷனில் ஒரு வயது முதிர்ந்தவர் சாக பழ சாக கிடக்கிறாரு, வந்து நீங்கள் அவஸ்தை அவஸ்தை நோயில் பூசுதல் கொடுங்க என்று சொல்லி ஒரு ஆள் வரும், ஃபாதரை கூப்பிட்றாரு. ஏன்னா மக்களுக்கு இப்போ வந்து தவறான புரிதல் உண்டு. நோயில் பூசல்னு சொன்னால் சாவு பழக்கம் இருக்கும்போது தான் கொடுக்கணும்னு கிடையாது, தப்பு அது. ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தாலே என்ன பண்ணலாம், அவருக்கு நோயில் பூசல் கொடுக்கலாம். சரி, ஓகே, அது வேறு ட்ராக் அது. அப்போ வந்து ஃபாதர் வந்து கூப்பிட்றா, ஐயா வாங்க சாமி, இந்த மாதிரி அவஸ்தை தான் வாங்க. இப்போ ஃபாதர் சொன்னாரா, என்ன ஊர் பாருங்கன்னா, பக்கத்து பக்கத்து ஊர், சப்ஸ்டேஷன் பக்கத்து ஊர். அப்படியா, போயிட்டு கார் கொண்டு வாங்க என்று சொன்னாராம். அதுக்கு இவங்க சொன்னாங்களாம், இல்லைங்க பைக் கொண்டு வந்துருக்கிறேன், இங்கே உட்காந்துங்க சாமி, நீங்கள் நம்ம வந்து உங்களை விட்டு போயிடுறேன் நான் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை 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 இல்லை, ரொம்ப தூரம், ரோடு பாதெல்லாம் சரி கிடையாது, இப்போ கார் எடுத்துன்னு வா, அதான் நான் வரேன் என்று சொல்லி அந்த அவஸ்தை, அந்த நோயில் பூசல் நிகழ்வை தட்டி கழித்தாராம் ஒரு குருவானவர். நான் கேள்விப்பட்டேன், இது மெய்யா பொய்யான்னு தெரியாது. இந்த நிகழ்வு மெய்யாக இருந்தால் அந்த அருட்தந்தை செய்தது மிக பெரும் தவறு, மிக பெரும் தவறு. சகோதரர்களே, இன்றைய வாசகமும் இன்றைய தியானமும் இதைத்தான் மையப்படுத்தியிருக்கிறது. கடவுளுடைய ஆசீரும் வல்லமையும் இந்த உலக மாந்தருக்கு ஆண்டவர் பகிர்ந்து கொடுக்கிறார்னா அது பொது நன்மைக்காகவே என்று பைபிள் சொல்லுகிறது. சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு சீடர்களை அழைக்கின்ற பொழுது அவர்களுக்கு வல்லமைகளை செய்யவும், நோய்களை குணப்படுத்தவும், பேய்களை ஓட்டவும், நற்செய்தியை வல்லமையோடு அறிவிக்கவும், நற்செய்தி கேட்கும் மக்களிடத்திலே வல்லமையோடு செயல்படவும் அதிகாரத்தையும் அனைத்து வரங்களையும் கொடைகளையும் கொடுத்தார். எதற்காக? பொது நன்மைக்காக.
அதை நம்முடைய சுகபோக காரியங்களுக்கு அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை, அந்த இறை வல்லமையை பயன்படுத்தலாமா? சற்று யோசிக்கணும். நற்செய்தி பாருங்க பாப்போம். இன்னைக்கு நீங்கள் இறை செய்தியை அறிவிக்க போகின்ற பொழுது என்ன பண்ணுமா? நீங்க பொண்ணோ வெள்ளியோ செப்பு காசு எதையும் உங்க இடை கச்சரை வச்சுக்காதீங்க, வச்சுக்காதீங்க போங்க. இரண்டு அங்கி எடுத்துக்காதீங்க, மிதியடி போட்டுக்காதீங்க, கைத்தறி எடுத்துக்காதீங்க, நீங்க மாட்டு போங்க. உங்களுக்கானது அங்கே கிடைக்கும். வேலையால் தன் தன் உணவுக்கு கூலிக்கு உரிமை உடையவர் என்று ஆண்டவர் ஆண்டவர் பார்த்துக்குவாரு. ஆனால் நாம் கடவுளுடைய வார்த்தையை, கடவுளுடைய கொடைகளை விற்று காசாக்குவது என்பது சரியான நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்றைய மைய பகுதி அதுதான். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே கொடுங்க. ஆனால் இன்றைக்கு அதாவது நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம வீட்டு நெருப்புன்னா சுடாமல் இருக்காது. நம்ம வீட்டில் குறைந்த ஒத்துக்கிறோம் அதை நாம். இன்றைய கிறிஸ்துவத்திலே அது நம்ம சபையிலோ அல்லது பிற சபைகளிலோ வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நட்சத்திர அறிவிப்பாளர் நீங்கள் கூப்பிடுங்க பார்ப்போம். நீங்கள் உங்கள் லிஸ்ட்டு போடுவாங்க, எனக்கு கார் வைக்கணும், ஏசி ரூம் கொடுக்கணும், எனக்கு இப்படி இப்படிலாம் வசதி வாய்ப்பு செஞ்சு கொடுக்கணும், இவ்வளவு பேமெண்ட்டு கொடுக்கணும். உண்மை உண்மை இது வந்து சத்தியம். அது நான் அனைவரையும் சொல்ல இல்லையா, ஆண்டவர் நம்ம கடவுள் செய்தி அறிவிக்கிறோம். எல்லாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஒரு சிலர் இருக்கதா செய்கிறாங்க. இது சரியான சிந்திச்சு பார்க்கணும். நாம கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே கொடுங்கள். ஆண்டவருடைய அருளை ஆசிரியரை பெற்றுக்கொண்டு அதை நாம நம்முடைய சுகபோகங்களுக்கு அதை விற்கலாமா? சிந்திச்சு பார்க்கணும். இந்த முதல் வாசகத்தில் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அது விற்கப்படுறார் எகிப்துக்கு. ஆனால் ஆண்டவருடைய வலக்கரம் அவரோடு இருந்தது. கனவுக்கு விளக்கம் சொல்கின்ற மாபெரும் கொடையை அவர் பெற்று பெற்றிருந்தார் பெற்றிருந்தார். அதனை கொண்டு என்ன பண்றாரு, அந்த நாட்டிற்கே முதன்மையான அமைச்சர் ரேஞ்சுக்கு அவர் உயர்றாரு பாருங்க பாப்போம். அந்த கனவு காணுகின்ற அந்த திறனை, அந்த வல்லமையை அவர் பயன்படுத்தி ஏழு ஆண்டுகள் பஞ்சம் வரப்போது பொருளாம் சேர்த்து வைக்கணும் என்று அதை அந்த திறனை, அந்த கடவுளை வல்லமையை பயன்படுத்தி மக்களுக்கெல்லாம் வயிறார சாப்பாடு கொடுக்கிறார், அரிசி தானியத்தை கொடுக்கிறார். அவர் காசு பணத்துக்காக வித்தார், தன்னுடைய வல்லமையை கிடையாது பாருங்க பாப்போம். கடவுள் கொடுத்தார், அதை மக்கள் நன்மைக்காக பயன்படுத்துகிறார்.
ஒன்று வேணாம். ராயபுரம் யோவானும் திருத்துறை திருத்துறை வாசிக்கலாம். நாம எருசலேம் கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு முட முடக முடவன் அங்கே உட்காந்துருக்காரு, பிச்சைக்காரர் உட்காந்துருக்காரு. அவரு யோவானையும் பேதுருவையும் பார்த்து ஐயா ஏதாவது ஏதாவது கிடைக்குன்னு பார்க்குறாரு. அதுக்கு பேதுரு சொல்ல வார்த்தைக்கு வரீங்க பார்ப்போம் நீங்கள். ஐயா என்கிட்ட பொண்ணோ பணமோ என்கிட்ட கிடையாது, என்கிட்ட இருக்கிறத நான் கொடுக்குறேன், என்கிட்ட இருக்கிறத நான் கொடுக்குறேன். இயேசு கிறிஸ்துவனுடைய திருநாமத்தால் எழுந்து நடன்னு சொல்கிறார். அவன் துள்ளி குதிச்சு ஓடுவதாக பைபிள் சொல்லுகிறது. இந்த வல்லமை ஏன் கொடுத்தாரு? கடவுள் கொடுத்தாரு விற்பனைக்கா? அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் விற்றார்களா? நான் இன்றைக்கு இருக்கதான் செய்யுது, அது நான் இளமரில் மறுக்கலை. நாம் திருந்திக் கொள்வோம். கடவுளுடைய வார்த்தை விற்பனைக்கல்ல, பொது நன்மைக்காக. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க கடவுள் ஒரு சிலர் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கார். அப்படி தேர்ந்தெடுத்த அந்த நபர்கள் தங்களுடைய வல்லமையை விற்கக்கூடாது. சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.